அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ Idiyappam மசியல் பண்ணுவோம். அஞ்சு Idiyappam, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மல்லிக்கீரை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் பால் கெட்டியாக கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கிறேன்னு, ரெண்டு முட்டை. இப்போ இடியப்பத்தை எடுத்து உதிரி உதிரியாக நல்லா உதுத்து விட்டுக்கிறணும். எல்லாத்தையும் ஒன்றா உதிரியாக உதுத்தி விட்டுறணும். நல்லா இதே மாதிரி உதுத்தி விட்டுட்டு பாலை கையில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பெதறி விடணும். கையில் ஊற்றி ஊற்றி தெளிக்கணும். மாதிரி நல்லா பெதறி வச்சுட்டு சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி காயவும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி சூடாகவும் வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலையை போட்டு அது செவக்க கிண்டணும். நல்லா செவந்துருச்சு. இப்போ தக்காளி பழத்தை போடணும். தக்காளி பழம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி வைக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் போடணும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் நல்லா வதக்கிக்கிறேன்னு.
ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ முட்டையை அதில் ஊற்றணும். ஊற்றி முட்டையை நல்லா செவக்க கிண்டிடணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ இடியப்பத்தை அதில் கொட்டணும். அதில் கொட்டி நல்லா கிண்டணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கிண்டி வைக்கணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. எல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. இப்போ மேலே மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ Idiyappam மசியல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.